இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, தபால்பெட்டி எழுதிய கடிதம் s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இதுவரையும் ஒரு 4 பகுதியை வந்து 4 வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். ஏன்னா இதில் வந்து 5 பகுதி இருக்குது. அந்த 4 பகுதியிலையுமே வந்து இந்த தபால் பெட்டி வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து தங்கமுத்து தபால் பெட்டி வந்து அதோட நினைவுகளை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கும். தங்கமுத்துன்னு எனக்கு ஒரு சின்ன வயசில் ஒரு நண்பன் இருந்தான். அவன் இங்கே தான் வந்து 6வது படித்தான், கஷ்டப்பட்டுக்கிட்டே படித்தான். அத்தை வீட்டில் தங்கி அத்தையுமே அவனை வந்து பெருசாக பார்த்துக்கல. மாமா தான் கொஞ்சம் சப்போர்ட்டில் இங்கே தான் வந்து 6வதுலேருந்து படித்தான். அவனுக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும் தான் கூலி வேலை செய்கிறாங்க. அதனால் அந்த ஊர்லேருந்து இந்த மதுரைக்கு வந்து இந்த நகரத்தில் வந்து படித்தான். அவங்க கிராமத்தில் வந்து 5வதுக்கு மேலே படிக்கிறதுக்கு எந்த ஒரு வசதியுமே இல்லை. இங்கே வந்து பலசரக்கு கடையில் வேலை பார்த்துக்கிட்டு அத்தை வீட்டில் கஷ்டப்பட்டுக்கிட்டும் அவன் வந்து 6வதுக்கு மேலே படிச்சுட்டு இருந்தான். அவன் தான் என்னோடய நண்பன் சொல்லிட்டு அவனோட இருந்த உரையாடல்கள்லாம் வந்து இந்த 4 பகுதியில் வந்து தபால் பெட்டி சொல்லிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு டயத்தில் என்னென்னா தபால் பெட்டியெல்லாம் வந்து தேவையில்லைன்னு சொல்லி இந்த கவர்மெண்ட் முடிவு பண்ணோன்னே இப்போ தான் வாட்ஸ்அப் எல்லாம் வந்துருச்சு இல்லை, தபால் பெட்டியை தூக்கி பின்னாடி போட்டுருவாங்க, அந்த குப்பை போடுற இடத்துல வந்து போட்டுருவாங்க எல்லா பழைய தபால் பெட்டிலாம். அப்போ தான் வந்து தன்னை பற்றி சொல்ல ஆரம்பிக்கும். நான் இந்த மாதிரி கதை, இந்த மாதிரி எனக்கு தங்கமுத்துன்னு ஒரு நண்பன் இருந்தான், லாஸ்ட்டாக வந்து அவனுக்கு ஒரு கடிதம் எழுதலான் இருக்கேன்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த கதை ஆரம்பிக்கும். அவங்களுக்குள்ளே நடந்ததெல்லாம் வந்து இந்த 4 பகுதியில் சொல்லியிருப்பாங்க. இப்போ லாஸ்ட்டில் என்னென்னா தங்கமுத்துக்கு வந்து கடிதம் எழுத ஆரம்பிச்சிருது அந்த தபால் பெட்டி. ஸோ தபால் பெட்டி வந்து கடிதம் எழுதி போட்டுருது, இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி நான் இருக்கேன், நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா அவன் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த தபால் பெட்டியோட நண்பனாக இருந்தான். இப்போ இது வந்து தபால் பெட்டி வந்து அவனுக்கு கடிதம் எழுதுது. அந்த கடிதம் வந்து அவனோட ஊருக்கு போய் சேருது. ஆனால் அந்த ஊரில் வந்து அவன் இல்லை, அவங்க அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. இப்போ அவனுக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் அவன் வந்து டெல்லிக்கு போயிட்டானான். ஸோ இப்போ வந்து அந்த தபால்காரர் என்ன பண்ணுறாரு, அந்த வீடு இடிஞ்சிருச்சான். ஸோ அந்த தபால்காரர் என்ன பண்ணுறாரு, இது வந்து டெல்லியில் வேலை பார்க்குற தங்கமுத்துக்கு தான் வந்ததுன்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து அந்த கடிதத்தை வந்து அனுப்பிச்சி வைக்கிறாரு. டெல்லிக்கு அவனுக்கு போய் ரீச் ஆகுது. அந்த டெல்லியில் வந்து அவன் தங்கமுத்து வந்து அதை எடுத்து படிக்கிறான். அவனுக்கு வந்து கல்யாணம்லாம் ஆயிடுச்சு. தான் மனைவிட்ட குழந்தைகள்ட்டலாம் சொல்கிறான், நான் சின்ன வயசில் வந்து தபால் பெட்டிகிட்ட வந்து ரொம்ப நட்பாக இருந்தேன், எனக்கு தபால் பெட்டி வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்குன்னு சொல்லிட்டு அதை பார்த்தோன்னே வந்து அவனுக்கு ரொம்ப ரொம்ப எமோஷன் ஆச்சு. அப்போ தான் தெரியுது தங்கமுத்து வந்து இங்கே படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் ஒரு சாரோட உதவினால் வந்து அவன் காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டெல்லியில் வந்து அவனுக்கு வேலை கிடச்சி கொஞ்சம் பெரிய ஆள் ஆகிட்டான்னு சொல்லிட்டு. ஆனால் இத்தனை வருஷம் ஆனாலும் தபால் பெட்டி வந்து நம்மளை மறக்காமல் நமக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த தபால் பெட்டியை பார்க்குறதுக்காக அங்கேருந்து ஃப்ளைட் ஏறி மதுரைக்கு வரான். மதுரைக்கு வந்து அந்த தபால் பெட்டியை வந்து பார்க்குறான். அதுதான் வந்து அந்த 5வது பகுதி, தபால் பெட்டியின் கடிதம் சொல்லிட்டு. எடுத்தோடனே வந்து தபால் பெட்டி ஒரு கடிதம் எழுதுகிற மாதிரி தான் இந்த புத்தகம் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் தபால் பெட்டி வந்து அதோட நினைவுகள்லாம் வந்து பகிர்ந்துக்கும் தங்கமுத்தோட. இப்போ ரொம்ப வருஷம் ஆனனால தங்கமுத்துமே வளர்ந்து படித்து பெரிய ஆளாகி டெல்லி போயிடுவான். இதுவுமே வந்து பழசாயிரும். ஏன்னா இப்போ வந்து நாகரிக அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாமே வந்துட்டுனால யாருமே தபால் போடுறது இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு வந்து லாஸ்ட்டாக ஒரு கடிதம் எழுதுது தபால் பெட்டி, அதுதான் வந்து தங்கமுத்துக்கு. அதுதான் இந்த பகுதியில். ஸோ இப்போ அந்த கடிதத்தை பார்த்துட்டு தங்கமுத்து வந்து அங்கேருந்து கிளம்பி வரான். வந்து அவனுக்கும் தபால் பெட்டிக்குமான உள்ள கான்வர்சேஷன் தான் வந்து நீங்கள் சொல்லியிருக்காங்க. அதை சொல்கிறத விட நம்ம வாசித்து காமிச்சா வந்து அவ்வளோ அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது மாதிரி வந்து அந்த தங்கமுத்துக்கு வந்து தபால் எழுதி அனுப்புறதுக்கு வந்து ஒரு எலி அந்த போஸ்ட் ஆஃபீஸ்லேயே வந்து ஒரு எலி வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குமா, அந்த எலிகிட்ட தான் கொடுத்து அந்த கடிதத்தை வந்து தங்கமுத்துக்கு அனுப்ப சொல்லிச்சுன்னு சொல்லி அந்த எலியோட புகைப்படமே வந்து இங்கே போட்டிருப்பாங்க. இந்த புத்தகத்தில் வந்து அந்த வரைபடங்கள்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இது வந்து தங்கமுத்து வீட்டில் வந்து அந்த லெட்டர் வந்து ரீச் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து தங்கமுத்து வந்து அந்த தபால் பெட்டி எடுக்கிற மாதிரிலாம் வரைபடங்கள் கொடுத்துருப்பாங்க. இப்போ என்ன வந்து தபால் பெட்டியை லாஸ்ட்டாக வந்து மதுரைக்கு வந்து அந்த டெல்லியிலேருந்து மதுரைக்கு வந்து தங்கமுத்து வந்து பார்க்க வரான். சின்ன வயசில் நட்பாக இருந்த தபால் பெட்டி இப்போ நமக்கு லெட்டர் எழுதின தபால் பெட்டியை வந்து பார்க்க வரான். அதில் உள்ள கான்வர்சேஷன். தபால் பெட்டி எழுதிய கடிதம் அவனது கடந்த காலத்தை அதன் மறக்க முடியாத நாட்களை நினைவு கொள்ள செய்தது. தனது மனைவி மகள் இருவரையும் அழைத்து கொண்டு விமானத்தில் மதுரைக்கு வந்து இறங்கினான். காரில் அவர்கள் பயணம் செய்து அவன் படித்த சிறுநகருக்கு வந்தார்கள். தலைமை தபால் அலுவலகத்திற்கு சென்ற அவன் பயனற்றது என வீசி எறியப்பட்ட தபால் பெட்டிகள் எங்கே இருக்கிறது என விசாரித்தான். அலுவலகத்தின் பின்பக்கம் கிடந்த தபால் பெட்டிகளை காட்டினார்கள். தனது நேசத்துக்குரிய தபால் பெட்டியை கண்டதும் நீண்ட காலம் பிரிந்த நண்பனை காணுவது போல ஆசையாக தொட்டு தடவினான். தபால் பெட்டியால் நம்ப முடியவில்லை. தனது நண்பன் தன்னை காணுவதற்காக வந்திருக்கிறான். இந்த அதிசயம் எப்படி சாத்தியமானது என புரியாமல், தங்கம் நீ நலமாக இருக்கிறாயா என கேட்டது தபால் பெட்டி. அவன் கண் கலங்கியபடி, நான் நலமாக இருக்கிறேன், உனக்குத்தான் வயதாகிவிட்டது என்றான். தபால் பெட்டியால் பேசவே முடியவில்லை. தபால் பெட்டியை தொட்டு தூக்கி தனது மனைவி மகளிடம் காட்டினான். பின்பு அதை தானே கொண்டு செல்வதாக சொல்லி முறையான அனுமதியை தபால் துறையில் பெற்றான். தபால் பெட்டியை தனது காரில் வைத்துக்கொண்டு புறப்பட்டான். நாம் இப்போ எங்கே போகிறோம் என கேட்டது தபால் பெட்டி. டெல்லிக்கு என்றான் தங்கமுத்து. தபால் பெட்டியால் நம்பவே முடியவில்லை. இதுவரை சொல்லாக மட்டுமே கேள்விப்பட்ட நாட்டின் தலைநகருக்கு போகிறோம் என மகிழ்ச்சி அடைந்தது. இப்போது அந்த தபால் பெட்டி தங்கமுத்து வீட்டின் வரவேற்பறையில் அழகான மர ஸ்டாண்டு ஒன்றில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீட்டிற்கு வருகிறவர்கள் எல்லாம் அதை பற்றி ஆசையாக கேட்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. லாஸ்ட்டில் வந்து அவனோட நண்பனாக இருந்த அந்த தபால் பெட்டியை வந்து எடுத்துகிட்டு அவன் ஊர் டெல்லிக்கே வந்து போயிட்டு அந்த வீட்டில் முன்னாடி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் இங்கே சொல்கிறாங்க. எல்லோரிடமும் அது எனது நண்பன் என பெருமையாக சொல்கிறான் தங்கமுத்து. ஒரு கலைப்பொருளைப் போல அந்த தபால் பெட்டி அவனது வீட்டில் இருக்கிறது. தங்கமுத்துவின் மகளுக்கு தான் பார்த்த மனிதர்களை அவர்கள் எழுதிய கடிதங்களை பற்றி கதை கதையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். விலை மதிப்பில்லாத ஒரு கலைப்பொருளைப் போல அந்த தபால் பெட்டி அவனது வீட்டில் இருக்கிறது. தங்கமுத்துவின் மகளுக்கு தான் பார்த்த மனிதர்களை அவர்கள் எழுதிய கடிதங்களை பற்றி கதை கதையாக சொல்லிக் கொண்டிருக்கிறது தபால் பெட்டி. தபால் பெட்டிகள் கதை சொல்ல துவங்கினால் முடிவேது? தீராத கதைகளுடன் தபால் பெட்டிகள் காத்திருக்கின்றன. கேட்பதற்கு நாம் தான் செவிகளையும் மனதையும் திறந்து வைத்திருக்க வேண்டும் சொல்லிட்டு இந்த புத்தகத்தை வந்து முடிக்கிறாங்க. அவ்வளோ எமோஷ்னலாக அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து இதை நீங்கள் படித்து காட்டினாலே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். ஒரு பெரிய வந்து சஸ்பென்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஃபஸ்ட்டு ஒரு தபால் பெட்டி பேசும், அப்புறம் தங்கமுத்துன்ற ஒரு பையன் வந்து எப்படி கஷ்டப்பட்டு படித்தான்றது இங்கே இருக்கும்.
அவன் வந்து அப்போ அத்தை வீட்டில் வந்து சப்போர்ட்டே இல்லாமல் பலசரக்கு கடையில் வேலை பார்த்துக்கிட்டு எப்படி அவன் படித்தான் அப்படின்றது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து ஆசையாக வந்து லெட்டர் எழுதுனது எப்படி அப்படின்றது இருக்கும். தபால் பெட்டி வந்து அவனுக்கு எப்படி எப்படிலாம் உதவுச்சுன்றது இருக்கும். தபால் பெட்டி வந்து ஒரு 2-3 மனுஷங்களை பற்றி கதை சொல்லும். அதுக்கு வந்து ஒரு அணில் வந்து உதவி செய்யும். அந்த அணிலுக்கு வந்து ஒரு பேர் வைப்பாங்க, ரெமின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன கேரக்டர்ஸ் வந்து உங்களை வந்து எப்படி சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கும். அது ரொம்ப ரொம்ப நேர்மையான மனிதர்களை பற்றியுமே வந்து தபால் பெட்டி வந்து 2-3 இடத்துல சொல்லும். அதே நேரத்தில் வந்து சின்ன சின்ன வரலாறுமே இந்த புத்தகத்தில் இருக்கும். முத முத தபால் பெட்டி வந்து சிவப்பு கலரில் இல்லை, பச்சை கலரில் தான் இருந்துச்சு. அது செடிங்களுக்கு நடுவில் இருந்தனால அந்த பச்சை கலரை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு சிவப்பு கலராக மாற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் முத முத யார் லெட்டர் எழுதுனாங்கன்ற டீட்டெயிலும் இங்கே இருக்கும். அப்படி சின்ன சின்ன வரலாறும் நல்ல நல்ல மனிதர்களையும் சில வித்தியாசமான மனிதர்களை அனுபவங்களையுமே வந்து தபால் பெட்டி வந்து உங்களுக்கு வந்து பகிர்ந்துக்கிட்டே இருக்கும். லாஸ்ட்டில் தபால் பெட்டியை அந்த பையன் பார்க்க வரப்போ வந்து அவ்வளோ எமோஷ்னலாக இருக்கும். ஒரு அம்மாவோட பாசமும் இருக்கும். இந்த ஒரு இடத்துல ஒரு பையன் வந்து அப்பா இல்லாத பையன் எவ்வளோ கஷ்டப்படுறான், அம்மாவோட பாசத்துக்காக எவ்வளோ ஏங்குறான்றதுமே இந்த இடத்துல வந்து இருக்கும். அதுமாதிரி ஒரு பையன் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கான் அப்படின்றதுமே இந்த புத்தகத்தில் இருக்கும். இதை நீங்கள் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து வாசித்து காட்டும் போது, அவங்கள வாசிக்க வைக்கும் போது அவங்களுக்குமே வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுப்பாங்க. ஓ, இப்படிலாம் கஷ்டப்பட்டு படித்தா நம்ம பெருசாக வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முக்கியமாக இந்த புத்தகம் யாருக்குன்னா வந்து சின்ன குழந்தைகளுக்கு தான். நீங்கள் படித்து காட்டுங்க, இல்லைன்னா அதை கதையாக சொல்லுங்கள். நன்றி.